ஹோய் கண்மணி, என்னடி என் லுக்கு?
ஒன்றுமே, சும்மா தான் பார்த்தேன். ஏன்? நான் அந்த பக்கம் தான் பார்த்தேன், உன்ன பார்த்தேன்னு சொல்லலையே.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். நீ என்ன பார்க்கலப்ப?
இல்லை, உன்னை பார்க்கலையே. நான் வெளியே விண்டோவில் என்ன தெரியுதுன்னு பார்த்தேன்.
சரி, என்ன தெரியுது?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
என்னடி சைட் அடிக்கிறியா?
ஹே ஹே, சைட் அடிக்கிறாங்களா? நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது.
அப்ப எதுக்கு என்ன பார்த்துட்டு இருக்கவ? அதான் சைட் அடிக்கிறேன்ட்டு திரும்பி உட்காரு.
இது என்ன வம்பா இருக்கு? இது பொது இடம், யாரை வேணாலும் யார் வேணாலும் பார்க்கலாம்.
<laughs> கண்மணி, கரெக்டா சொல்லு.
இல்லை, எங்கே வேணாலும் பார்க்கலான்னு சொன்னேன்.
எங்க வேணாலும் என்ன டபுள் மீனிங்கா?
ஐயோ, தெரியாம திரும்பிட்டேன்ப்பா. அந்த பக்கமே திரும்புறேன்.
அந்த பயம் இருக்கட்டும், திரும்ப திரும்படி.
ரொம்ப தான் பண்றான். அவன்கிட்ட ஏண்டி வம்பு கட்டுற? சும்மாதான், ஒரு ஜாலியா இருக்குல்ல, அதான்.
பவிமா.
ஐயோ, இந்த தினேஷ் தொல்லை தாங்க முடியல. எதுக்குடி இவனை வெளியே கூட்டிட்டு போனா? என்ன சொன்னா? இல்லடி, ரோஸ் கொடுத்தான், அவ்வளோதான். ரோஸ் கொடுத்து என்ன ப்ரப்போஸ் பண்ணிட்டானா? அடிங்க, ப்ரப்போஸ்லாம் ஒன்றும் பண்ணல, சும்மா தான் ரோஸ் கொடுத்தான். அவன் வழியில பார்த்தேன்னு வாங்கிட்டு வந்தேன்ட்டு கொடுத்தான். அது என்ன உனக்கு மட்டும் ரோஸு? ம், ஸ்பெஷலா? ஏய், அவன் எப்போ இருந்தோ என் கூட பேசிட்டு இருக்கான். ஒரு அன்புல பாசத்தில் வாங்கிட்டு வந்துருக்கலாம். இதெல்லாம் தப்பு எடுக்கக்கூடாது. பார்த்து அவன் பார்க்குற பார்வை முழிக்கிற மொழியும் சரியில்லை, ஜாக்கிரதை. அட ஏண்டி நீ வேற, அவன் ஒரு புள்ள பூச்சி, அவன்லாம் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்.
அடிப்பாவீங்களா? என்னை இவ்வளோ சீப்பாக எடை போட்டு வச்சிருக்காளே. ச்சே, ஏய் தினேஷ், இன்னும் நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கணும்டா. பண்றோம்.
என்னது பக்கத்துல ஏதோ கை உரசுற மாதிரி இருக்கு? விஜய், நீ என்ன இங்க பக்கத்துல வந்து உட்காந்துருக்க? தள்ளி போ, அங்கதானே இருந்த.
இல்ல கண்மணி, உனக்கு எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்க மாதிரி இருக்கு. பார்த்தா நல்லாவே இல்லை, அதான் கொஞ்சம் பக்கத்துல வந்தேன்.
என்ன பார்த்த நல்லா இல்லையா? தள்ளி போ.
ரொம்ப பண்ணாதடி, நான் உக்காந்தா ஒன்றும் தப்பில்ல, நீ திரும்பு.
ம், உட்காரணும்னு ஆசைன்னு சொல்லு.
ஆமா, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது. திரும்புடி. ஆவனா இந்த டோரா மண்டே டிமுக்கு டிமுக்குன்னு திரும்பிக்கிறேன். அந்த பக்கம் திரும்பு.
என்னன்னு தெரியல விஜய், இப்பெல்லாம் நீ பேசினா காமெடியா இருக்கு.
ஏன் இருக்காது? உனக்கும் எனக்கும் போட்டி ஞாபகம் இருக்குல்ல?
ம், இருக்கு இருக்கு. நாளைக்கு தானே பார்த்துக்கலாம், நீயா நானான்னு.
அப்புறம் டீல் தெரியும்ல, தோத்தவங்க ஜெயிச்சவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும். ரெடியா தானே இருக்க?
ம், ரெடிதான். நீ தானே கேட்க போறது, அதனால எனக்கு கவலை இல்லை.
வர்றா அப்படியா?
ஆமா விஜய், நீ தான் கேட்க போற. என்ன பார்க்குறியா?
பார்க்கலாம் பார்க்கலாம், யாரு ஜெயிக்க போறாங்க, யாரு தோக்க போறாங்க, யாரு சொல்றதை யாரு கேட்க போறாங்கன்னு. பவி, அப்பல வந்து உன்னை கூப்பிட்டே இருக்கேன்.
என்னடா?
ரோஸ் தலையில வைக்கவே இல்லை.
ஓ, மறந்துட்டேன், வச்சுக்கிறேன்.
இப்பயே வெய்யு பவி, ஆடிடுச்சுன்னா நல்லாவா இருக்கும். ப்ளீஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே வெய்யேன்.
சரி சரி, வைக்கிறேன் வைக்கிறேன். இப்போ ஓகேவா? வச்சுட்டேன்.
ம், ஓகே, அழகா இருக்கு உனக்கு.
Thank you.
Thanks, நான் சொன்னது நீ வச்சுக்கிட்டதுக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
அப்புறம் கண்மணி, நெக்ஸ்ட் பிளான் என்ன?
பிளான்னா புரியல.
அடுத்து நீ எலெக்ஷனை ஜெயிக்க என்னெல்லாம் பண்ணலான் இருக்க என்ன?
எதுக்கு என்கிட்ட ஐடியா கேட்டு என் ஐடியாவை நீ ஃபாலோ பண்ணவா? அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆமாம், உனக்கு ஏதாவது தெரியலன்னா என்கிட்ட கேளு. பாவம், நீ தோத்து போகிற கண்டிஷனில் இருக்க, பயமாக தானே இருக்கும்.
ஐத்தரா ஆவுனா என்ன தோத்து போகிறேன் தோத்து போகிறாங்கிற. யாரை தோத்து போகிறாங்கன்னு நாளைக்கு தான் தெரியும். நீ சும்மா இப்பயே உதார் விடாத.
பா, ரொம்ப தண்டி தைரியம் உனக்கு. பார்க்கலாம் நாளைக்கு.
ம், ஓகே ஓகே, பார்க்கலாம்.
சரிடி, அந்த பக்கம் திரும்பிக்கோ.
இனிமேல் கூப்பிடு, அப்புறம் தெரியும்.
கூப்பிட மாட்டேன், கூப்பிட மாட்டேன், அப்படியே திரும்பியே இரு.
போடா.
எப்படி கோவம் வருது இவளுக்கு? <laughs> டோரா மாட்டேன். Good morning ma'am.
Good morning ma'am. All of you good morning. இன்னும் 2 நாளில் இன்டர்னல் எக்ஸாம் வருது, புரிஞ்சுதா? எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி படிக்கிற வழியை பாருங்க. ஃபைனல் இயர் வந்துட்டீங்க, பர்சன்டேஜ் வச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் இன்டர்வியூ போனால் வேலை கிடைக்கும். அண்டர்ஸ்டாண்ட்?
எஸ் மேம், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
விஜய், நான் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு இருக்கேன், தயவு செஞ்சு அமைதியா இரு.
Okay ma'am, sorry.
கண்மணி, என்னம்மா எலெக்ஷனுக்கு எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டியா? ம், yes ma'am. All the best கண்ணா, நல்லா பண்ணு. கண்டிப்பா எலெக்ஷன்ல நீ தான் ஜெயிக்கணும்.
மேம், என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்கிறீங்க?
இங்க பாரு, எப்பயுமே உன்னை எனக்கு பிடிக்காது. பிடிக்கிற மாதிரி என்னைக்கு நடந்துக்கிறியோ அன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்றேன், புரிஞ்சுதா?
ஓகே மேம், மொத்தத்தில் என் மேலே ஒரு காண்டில் இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. It's okay ma'am. Ma'am, அப்புறம் எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்ன நோட்ஸ் கொடுக்கவே இல்லை.
ஆல்ரெடி உங்க எல்லாத்துக்கும் நோட்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன லைப்ரரியில் போய் உட்காந்துடுங்க, ஓகேவா?
மேம், லைப்ரரி போனால் படித்துக்கலாமா?
லைப்ரரி போனால் எடுத்துக்கலாம். யார் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் நோட்ஸ் யூஸ் ஆகும். அப்படின்னா நோ ப்ராப்ளம் மேம், நாங்கள் போய் எடுத்துக்கிறோம். இன்னைக்கு டைப்ஸ் ஆஃப் சாஃப்ட்வேர் பற்றி பார்க்கலாம். மேம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஓகே, லிசன் கண்ணா, டைப் ஆஃப் சாஃப்ட்வேரில் மொத்தம் ரெண்டு டைப் இருக்கு. யாருக்காவது தெரியுமா? No idea ma'am. It's okay. First one வந்து அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர், செகண்ட் ஒன் வந்து system software.
Ma'am, if you don't mind, ரெண்டு சாஃப்ட்வேர் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க?
வெயிட் வெயிட், அதை பற்றி தான் இப்போ சொல்ல வரேன்.
Okay ma'am.
அதாவது அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னா யூசர் ஃபேஸிங் இன்டர்ஃபேஸ்னு சொல்லலாம். அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரில் என்னெல்லாம் இன்க்ளூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ், அதுக்கப்புறம் வீடியோ கேம்ஸ், டெஸ்க்டாப் சாஃப்ட்வேர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரில் வரணும். அடுத்து சிஸ்டம் சாஃப்ட்வேர் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, எனிதிங் டவுட்? No ma'am. சரி, மீதி நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இப்போ எல்லாம் படிங்க. Okay ma'am.
என்னடி இன்னைக்கு கொல்லுறியே, கொல்ல அழகா இருக்க. இவ்வளோ நாளாக இம்புட்டு அழகா எங்க வச்சிருந்தவ?
ஐயோ, அவந்திகா உள்ளதான் இருக்கா. ஏங்க பட்ட பகல இப்படி பண்றீங்க?
ஏய், அவ அங்கே தானடி இருக்கா, நம்ம ரூமுக்குள்ள இருக்கோம். நீ என்னமோ சும்மா சும்மா எல்லாத்துக்கும் கண்டுபிடிக்காத ஏதாவது.
சி போங்க, வயசானாலும் உங்களுக்கு இதுல குறும்பே குறும்பு.
ஏண்டி, வயசானா என்னடி, உடம்புக்கு தான் வயசாகுது, மனசுக்கு இல்லை. என் அழகி.
ம், நீங்க எப்படி என்ன கூப்பிடுவீங்க?
ம், மறந்துட்டேன். ஜின்னுமா.
எப்பயும் அப்படிதான் கூப்பிடணும். எனக்கு இந்த மாதிரி கூப்பிட்டாதான் பிடிக்கும்.
சரி ஜில்லுமா, இனிமே உன்னை அப்படியே கூப்பிடுறேன் சரியா? அத்தான் சொன்னதை கொஞ்சமாவது காதுல வாங்கிக்கவே மாட்டேங்கிறியே.
என்னது?
தெரியாத மாதிரியே கேட்கற பத்தியா? சீக்கிரமா ஒரு குட்டி தம்பியோ குட்டி பாப்பாவோ பெற்றுக்கலாங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறியே.
ஏங்க முடி நரைச்சு போச்சு, இன்னும் உங்களுக்கு ஆசை அடங்கலையே.
யாருடி இவ? நான் தான் சொல்றேன்ல, உடம்புக்கு தான் வயசாகுது, என் மனசுல இல்ல, இன்னும் என் மனசுல எல்லாமே ஊஞ்சல் அடிக்குதான் இருக்கு.
ஆடு ஆடு எல்லாமே.
மனசு வச்சா எல்லாம் நடக்கும்.
சும்மா என்கிட்ட கேட்டுட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே பண்ணுங்க.
அடியே ஜில்லு, இந்த வார்த்தையை தானே ஏங்கிட்டு இருந்தேன் அத்தான், இனிமே பாரு.
சி போங்க.
லவ் you ஜில்லுமா, love you so much.
ஐயோ சிச்சி, கர்ம கர்மம், தெரியாம உள்ள வந்துட்டோமே, வெளியே போயிருவோம். வந்துட்டாளா? வரட்டும் வரட்டும், இவ பார்க்கட்டும் தானே இவளுக்கு தெரிஞ்ச மாதிரியே எல்லாம் பண்றேன். அவளை பார்த்துட்டு இந்த வீட்டை விட்டு நீ தெரிக்கல, இன்னும் என்னெல்லாம் பண்றேன்னு பாரு.
செல்லம்.
என்னங்க எனக்கு ஒரு முத்தம் கொடுங்க. கருமம் சி, ஏன் தான் இந்த சித்தி இப்படி இருக்கும்? வயசு புள்ள வீட்டில் இருக்கோன்னு கொஞ்சமாவது. ச்சே, நம்ம முதல்ல இந்த இடத்த காலி பண்ணும். வீடாது. அட போயிட்டாளா? மவளை தப்பிச்சிட்ட. சித்தி நான் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாமா, பொறுமையா வா.
உங்களுக்கு குறும்புங்க.
ஆமா, அவன் தான் நமக்கு இடைஞ்சலா இருக்கும். அவன் இல்லைன்னா தான் ம் ம் ம்.
அத்தான் ரொம்ப அவசரப்படுறீங்க.
அவசரப்பட்டாதான் சீக்கிரம் எல்லாம் நடக்கும். என்ன நான் சொல்றது?
ச்சே, அப்பாவும் சித்தி இப்படி இருக்கிறத நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி இருக்காங்க? வீட்டில் நாம இருக்கோம், நம்ம முன்னாடி எப்படி நடந்துக்கணும் கூடவா தெரியாது. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு வர வர பிடிக்கவே மாட்டேங்குது.
பேசாம தரகரை பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதான். இதை தவிர வேற வழி இல்லை. ஆமா, இந்த தலைவர் வேற எப்ப எதை பண்ணுவாருன்னு நமக்கு ஒண்ணுமே புரியாது. சரிப்பட்டு வராது. துளசி படிச்சு நீ என்ன ஆகுது? கல்யாணம் பண்ணிட்டு போட்டும். என்னங்க நீங்களா? என்னங்க உங்களை தான். அங்க கால் பக்காதீங்க, வலிக்கு விட்டுரும். ஐயோ விழுந்துருவீங்க.
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்னங்க என்னங்க உங்களுக்கு நீச்சல் தெரியாதா?
ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க.
என்னங்க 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 எந்திரிங்க. ஐயோ எந்திரிங்க. ஐயோ தண்ணி நிறைய குடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னங்க எந்திரிங்க. என்ன பண்றது? பேசாம நம்மளே தண்ணி எடுத்துருவோமா? ஆபத்துக்கு பாவம் இல்லை, மேலே கொண்டு போய் வச்சு நம்மளே தண்ணி எடுத்துருவோம். என்னங்க எந்திரிங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, எந்திரிங்க. ஐயோ தண்ணி குடிச்சனால எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. பேசாம தண்ணியை வயிற்றுல கையை வச்சு அமுக்கி எடுத்துருவோம். இங்க யாருமே இல்லையே, நான் என்ன பண்றது கடவுளே, என்னை இப்படி கொண்டாந்து நிறுத்திட்டே. டே அகிலா, இதுக்கு மேல யோசிக்காத, உயிரை காப்பாத்துக்காக நம்ம பண்றோம், தப்பில்லை. எந்திரிங்க எந்திரிங்க, என்னங்க எந்திரிங்க, எப்படியாவது கண்ணை முழிச்சு பாருங்க. கடவுளே இவங்களை காப்பாத்து கடவுளே. எந்திரிங்க, உங்க பேரு கூட எனக்கு தெரியாதுங்க, எந்திரிங்க.
உங்களுக்கு ஒன்றும் இல்லை, கண்ணு முழிச்சு பாருங்க. என்னங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லையே?
என்ன எதுக்குங்க காப்பாத்துனீங்க? என்ன அப்படியே விட்டுருக்கலாம்ல.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அப்படி என்னங்க ஆச்சு?
இல்லைங்க, உயிரோட இருக்கிறதுக்கு சாவறதே மேல். என்ன எதுக்கு காப்பாத்துனீங்க? என்ன அப்படியே விட்டுருக்கலாம். நீங்க தப்பு பண்ணிட்டீங்க.
என்ன உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு? தனியாக விழுந்தோன்னே இப்படி பேசுறீங்க?
ஏன் சொன்னல எனக்கு தான் தெரியும், விடுங்க.
என்னங்க சாவர அளவுக்கு அப்படி என்னங்க நடந்தது? நான் உங்க குடும்ப விஷயத்தை கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லைங்க, எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கவே பிடிக்கல, கஷ்டமா இருக்குங்க. ஒரு பொண்ணு இந்த வயசுல எதெல்லாம் பார்க்கக்கூடாது எல்லாத்தையும் நான் பார்க்குறேன்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? தலைவர் உங்களை நல்லா தானே பாத்துக்கிறாரு. உங்க சித்தின்னு சொன்னீங்களா, அவங்களும் உங்களை நல்லா தானே பாத்துக்கிறாங்க. அப்புறம் என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்புங்க.
அது ஊர் முன்னாடி போடுற நாடகங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே நடக்கிறது என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஐயோ என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் உங்களை நல்லா பாத்துக்கிறாங்க, நல்லபடியா வச்சிருக்காங்கன்னு தான் நினைச்சேன். நீங்க என்ன இப்படியெல்லாம் சொல்றீங்க? ஆனா உங்க சித்தி திட்டினா வச்சு எனக்கும் கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. சரி ஏதோ கோவத்துல பேசுறாங்கன்னு தான் நினைச்சேன்.
இல்லைங்க, அது எல்லாமே நாடகம். எங்கள் சித்தி எங்கள் அப்பா முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, எங்கள் அப்பா இல்லாத போது ஒரு மாதிரி பேசுவாங்க. என்ன பண்ணுறது, என் விதி. எங்கள் அம்மா போய் சேர்ந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா இவங்கெல்லாம் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்காக தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
ஏங்க உங்க சித்தி உங்களை ஏதாவது திட்டுவாங்களா?
திட்டுறது அடிக்கிறது இந்த மாதிரி எதுனாலும் தாங்கிக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே நடக்கிறத என்னால் பார்த்துட்டு சகிச்சுக்க முடியலங்க.
ஐயோ அப்படி என்ன நடந்தது?
அதை எப்படி என் வாயால் சொல்கிறது? அது என்னால் சொல்லக்கூட வாய் கூசுதுங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க. என்னன்னு தெரிஞ்சா கூட என்னால முடிஞ்சதை ஏதாவது நான் சொல்லுவேன். அதுக்கு தான் கேட்குறேன். இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க.
நீங்களாவது என்கிட்ட ஏதோ இந்த அளவுக்கு அக்கறையாக பேசுறீங்க. உங்களவுக்கு கூட எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்கிட்ட பேச மாட்டாங்கங்க.
என்னங்க நடந்தது வீட்டில்?
அது வந்து எங்கள் சித்தியும் எங்கள் அப்பாவும் நான் இருக்கேன்னு கூட பார்க்காம ஏன் முன்னாடியே அசிங்க அசிங்கமாக நடந்துக்கிறாங்க. அதனால தான் தண்ணி பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு குடத்தை எடுத்துகிட்டு வெளியே வந்தேன். என்னால் அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்க முடியலங்க.
சீ, பெத்த பொண்ணு முன்னாடி இப்படி இல்லாம நடந்துப்பாங்க.
எங்கள் வீட்டில் நடந்துக்கிறாங்களேங்க, நான் என்னத்தை சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இதை போய் நான் அவங்கக்கிட்ட சொல்ல முடியுமா, கேட்க முடியுமா? எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க.
என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்க. எதுவும் வெளியே சொல்லவும் முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, அதை தான் நினச்சிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்தேனா கால் கொஞ்சம் வழுக்கி விட்டுருச்சு, கவனிக்கல.
உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கு ஒரு விதமான பிரச்சனை. என்னத்த சொல்றது, உலகத்துல பிரச்சனை இல்லாத யாரும் இருக்கிறது இல்லை போல.
அம்மா, நீங்கள் எங்கள் அப்பா திட்டின நினச்சி தான் வருத்தப்பட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, என் தங்கச்சி துளசிக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்ட்டு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று பண்ணணுங்க.
ஓ சரிங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ சரியா பட்டுச்சுன்னா அதை பண்ணுங்க. எங்கள் அப்பா சொல்கிறாருக்கோசரம் எதுவும் பண்ணாதீங்க.
இல்லை, நானே என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக உங்க அப்பாவும் அதே சொல்றாரு.
அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். மாப்பிள்ளை பார்க்கணுங்க, தரகரை வர சொல்லியிருக்கேன். வந்தாருன்னா ஏதோ ஒன்று பண்ணணும்.
ஆனால் எங்கள் அப்பா கோவக்காரருங்க. அவர் ஏதாவது சொன்னால் அதை கண்டிப்பாக செஞ்சிருவாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
பரவாயில்லைங்க, நான் பார்த்துக்கிறேன். தண்ணி எடுத்துக்கொண்டா நான் வேணா வீட்டில் தட்டுமா?
இல்லைங்க வேண்டாம், நான் பார்த்து எடுத்துகிட்டு போகிறேன்.
ம் சரிங்க, பத்திரம்.
ஆ ரொம்ப நன்றிங்க.
பரவாயில்லைங்க.
அப்புறமா எங்கள் வீட்டுக்கு வரீங்களா? நான் எங்கள் அப்பாட்ட சொல்லி காசு வாங்கி தரேன்.
இல்லைங்க பரவாயில்ல, நானே அப்பாட்டுக்கு பேசிக்கிறேன்.
ம் சரிங்க, அப்போ நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
ம்.
ச்சே, பெத்த பொண்ணு முன்னாடி இப்படி இல்லாம நடந்துப்பாங்க. என்ன ஆளுங்களோ. சி, அவங்களுக்கு அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். ஏன் தான் அப்படியெல்லாம் இருக்காங்களோ.